என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் இந்த பிறப்பி இந்த மனித பிறவி நான் எடுத்தேன், இந்த வாழ்ந்துட்டேன். இதுக்கான அடையாளம் நான் முருக பக்தன்னு நான் மட்டும் சொன்னா மட்டும் பத்தாது. முருகனுக்காக நான் ஏதாவது ஒரு அடையாளம். எல்லாரும் அவங்கவுங்க, நீங்க ராஜராஜ சோழன் எடுத்துக்கிட்டீங்கன்னா தஞ்சை பெரிய கோவில் உங்க எல்லாருக்குமே தெரியும். என்னால முடிஞ்சது கண்டிப்பா நான் எவ்வளவு நாள் இருப்பேன் இருக்க மாட்டேன்னு தெரியாது. ஆனா என் தலைவன் முருகன் மூலியமா நான் என்னன்னா ஒரே ஒரு விஷயம் தாங்க, நம்ம ஏன் எல்லா கோயிலுக்கு போயிட்டு போயிட்டு பண்றோம்? எனக்கு ஒரே ஒரு அர்த்தம் தான். எல்லார் கோயிலுக்கு நான் போகும்போது கூட ஒரே விஷயம் அந்த இடத்துல வச்சுப்பேன், எல்லாரும் கட்டுறாங்களே, அவங்களுக்கெல்லாம் ஒரு வசதி வாய்ப்பு இருக்கு, அவங்க கட்டுறாங்க. முருகன் எனக்கு கட்டணும், உனக்காக அடையாளத்தை நான் உருவாக்கணும். அது செய்யோனின் கோவில் மட்டும்தான் இருக்கும், சேயோன் கோவில் மட்டும்தான் இருக்கும், வேற எந்த பெயர்களும் இல்லை. தமிழ் முருகன் இந்த பட்டம் மட்டும்தான் தலைவன் முருகனுக்கு மட்டும்தான் இருக்கணும். ஏன்னா எனக்குள்ள இருக்கிற உணர்வு இது. எத்தனை பேர் வந்து இதை தப்பா மாத்தி அமைச்சிருக்காங்கன்னு அது அவங்களோட எண்ணம், அவங்களோட செயல், அதுல நான் உள்ள வர விரும்பல. எனக்கு நீண்ட நாளா ஒரே ஒரு ஆசை என்னன்னா, ஒரு கோயில் கட்டணும். அதுல வந்து நீங்க மக்கள் எல்லாருக்குமே, ஏன்னா நான் இந்த திருச்செந்தூர் பதிவு போட்டதுக்கு அப்புறமாவே எனக்கு தெரிஞ்சு போச்சு, இது எதுவுமே நம்ம பேசிட்டே தான் இருப்போம். ஆனா இது எதுவுமே வந்து நமக்கு காலங்களும் மாறாது, அவங்களும் மாற மாட்டாங்க. சரி, மக்கள் உங்களுக்காகவே ஒரு கோயில் கட்டுவோம், நீங்க சந்தோஷமா வாங்க, சுத்தி இருக்கிற மக்கள் எல்லாருமே சந்தோஷமா இருப்பாங்க. அதுக்காக தான் முருகன் மூலியமா நாம் வந்து இந்த கோயில் கட்டுறோம். ரெண்டாவது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா,